கேள்வியே. ஆமாங்க உண்மதான். நம்ம தேடல் வந்து முடிவு கிடையாது. நமக்கு இதுவே போதும் நம்மளால சொல்ல முடியாது. நைன்டி கிட்ஸ் பொறும பொறும ராசா. அவசரப்பட்டு என்ன மாதிரி ஒரு பேய் மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. டாடி இங்க பாரு டாடி. இங்க பாரேன் மாரிமுத்து பிரதர் கமெண்ட் போட்டிருக்காரு பாரேன். நேத்து அந்த சௌத்ரி பிரதர் போட்டார்ல வாஷிங் மிஷினை தூக்கி போட்டு என்ன துவைக்கிறான்ட்டு. அந்த மாதிரி இவரு ஒரு காமெடி பண்றாரு பாரு டாடி. ஹாய் வெங்கடேஷ். நல்லா இருக்கேன். சில்லு சில்லு ஜில்லுவா? சில்லு ஜில்லு வித்தியாசமா இருக்கு பேரு. ஹாய் சண்முகம் பிரதர் ஏஜ் கேட்டு என்ன பண்ண போறீங்க பிரதர்? கல்யாணத்தப்போ எங்க வீட்டுக்கார் ஏஜ் கேட்டாரு, பரவாயில்ல. இப்போ நீங்க கேட்டு என்ன பண்ண போறீங்க? சரி உங்களுக்காக சொல்றேன். ஆடி போய் ஆவணி வந்தா எனக்கு நைன்டி நைன் முடிஞ்ச ஹண்ட்ரட். அட்லீஸ்ட் நான் நூறு வயசு வரையும் வாழணும்னு எனக்கு தெரியாது. இன்னிலேருந்து நான் நூறு வயசுன்னு சொல்லிக்கிட்டா எல்லாருமே நூறு வயசு அப்படின்னு ஷாக் ஆவாங்கல்ல. அதனால இனிமே அதே சொல்லிடுறேன். Thank you run run thank you. அக்கோ விக்டர் தம்பி வாப்பா, குட் மார்னிங். எங்கே தான் போனேன்? ஆளையே காணோம். நைட்டில் லைவ் வரது இல்லைப்பா நீ. ஸ்ரீராம் வணக்கம் பிரதர். சச்சு கரெக்டு தானே பாஸு? கரெக்டு தானே நான் சொல்கிறது? வந்துட்டான்டா. ஏண்டா க வெங்கடேஷ் காலங்காத்தால ஏன்டா இப்படி கமெண்ட் போடுற? ஏன்டா உனக்கெல்லாம் பொழுது விடியலையாடா இன்னும்? எர்றா அந்த விளக்கு மாத்த எர்றா, மண்டையிலே பொழந்துடுறேன். நான் யூஸ் பண்ணுற ஃபோன் வந்து ஓப்போங்க, ஓப்போ. விக்டரு பாரு தம்பி, காலங்காத்தால வாயை கிளறத பாரு. இருக்கவே இருக்கு மரம் பக்கத்துல பாரு, புடிங்க அடிச்சு போடுவேன். டென்ஷன் ஆக்குனீங்க அவனுங்களா அவ்வளோதான். ஃபேக் ஐடிங்களா? மரியாதையாக கமெண்ட் பண்ணுடா, இல்லைன்னா வெளில போங்கடா. நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்க கிட்டயாச்சும் பேசுவோம், போட வெளில. டாடிமா இல்லை பேக்ரவுண்ட் சாங் கேட்குதாம்மா? இங்கே கோவிலில் ஃபங்க்ஷனா? பாட்டு கேட்குதா டாடி உனக்கு? ரிப்பீட் பின்னாடி பேக்ரவுண்டில் கேட்குதாம்மா? Hi Babu, thank you. Like போடாதவங்க லைக் போடுங்கப்பா. இல்லையா? ஓகே, நான் எனக்கு கேட்குது, கிளியராக கேட்குது. கோவிலில் ஃபங்க்ஷன் இது ஆடியோட கடைசி வாரம். நேற்று கடைசி வெள்ளி, நாளைக்கு I think நேற்று முடிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் ஆடி. அப்படி இல்லைன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் பட் நாளையோட லாஸ்ட்டு கூழ் ஊற்ற போகிறாங்க.
ரன் ரன் மரியாதையா கமெண்ட் பண்ணுங்கப்பா. கேக்குது. சாங் கேக்குதா? டாடி உனக்கு கேட்கலன்றீங்க பாரு, உங்களுக்கு கேக்குதுன்னு சொல்றாரு. பாட்டு கிளியரா கேக்குதா? என் மொபைல் உடையுமா? எதுக்கு என் மொபைல் உடைய போகுது? ஐயோ! சாங் கேட்கக்கூடாதே, கேட்டா காப்பிரைட் குடுப்பாங்களே, என்ன பண்றது இப்போ? என்ன பண்ணலாம்? கிளியரா கேக்குதா? லைட்டா கேக்குதா? ஹாய். Good morning. ஆகலனா நல்லா இருக்கும். ஓ! சரி. ஆக ஏன்னா அது வேற தலைவலி. இந்த டைம்ல நான் அத வேற வாங்கி வச்சுக்கிட்டேன்னா வம்பா போயிடும். பாருங்க ஒரு லைவ் கூட போட முடியல. என் சுத்தி சுத்தி பாட்டு வச்சுக்கிறாங்க. காலையில ஆறு மணிக்கு ஆன் பண்றாங்க. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பா போகுது. ஸோ சேடுப்பா. என்ன இப்படி பண்றாங்க? ஹாய். இல்ல, இல்ல. அது கொஞ்சம் செட்டிங்ஸ் பார்க்க வேண்டியது இருந்ததா, அப்போ உருவிட்டேன். இப்போ ரிட்டர்ன் குடுத்துட்டேன் பாருங்க. உங்களுடைய பொருள் உங்களுக்கே. நல்லா இருக்கேன் கார்த்திக். நீங்க எப்படி இருக்கீங்க? மரத்த.